எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பண்ணி ஷேர் பட்டனையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு உறங்க செல்லும் முன் சமையலறையில் இதை பார்த்து விட்டு தூங்குங்க, வீட்டுக்கு வறுமையே வராது, கடனே வராது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம சமையலறை எப்பவுமே நம்ம வீடோடைய இதயம்னு ஒன்று, நம்மளுக்கு எப்படி இதயம் இயங்கினா தான் நம்ம மனுஷ கை கால்லாம் இயங்குமோ அந்த மாதிரி நம்மளுடைய சமையலறையை எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட உடல்நிலை நன்றாக இருக்கும். அதை விட இன்னொரு விஷயம், சமைக்கும் பொழுது புலம்பிக்கிட்டே சமைக்காமல் ஒரு ஏதாவது ஒரு அட்டகாசம், ஒரு ஏதோ ஒரு பேசிக்கின்னு ஒரு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு யாரையாவது சபிச்சுக்கிட்டு யாரையாவது திட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் சமைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை ஓட விட்டுடுங்க. இல்லை எனக்கு மந்திரம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா, மந்திரம் ஓட விடுங்க. மந்திரம் சொ அந்த அது காதில் கேட்டால் கூட நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு உண்டாகும். அந்த மந்திராஸ் என்பது வீட்டில் ஒலிக்கட்டும், நம்மளுக்கு சொல்ல தெரியலனா கூட பரவாயில்ல, அதோடைய அர்த்தம் புரியலைனா கூட பரவாயில்ல. நம்ம ஒரு மந்திராஸ் இல்லை தமிழில் கேளுங்க, தமிழில் பாட்டு போட்டு விடுங்க. இல்லை உங்களுக்கு சா சினிமா பாட்டு தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா மனசு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். நிறைய பேருக்கு, எனக்கே நான் சொல்கிறேனே, இளையராஜா சாங் நான் சா ஆன் பண்ணி விட்டுட்டேன்னா நான் சமைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன்னா எனக்கு அந்த அலுப்பே தெரியாது. அந்த மாதிரி பாட்டை போட்டு விட்டுட்டு நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதில் எந்த தவறும் கிடையாது. அதுக்காக நான் சாமி பாட்டை மட்டும்தான் போட்டு கேளுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் எந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு சமைக்க ஆரம்பிங்க. நம்மளுடைய கைகளால் தொட்டு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், உப்பாக இருந்தாலும் மஞ்சத்தூளாக இருந்தாலும் புளியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாமே மகாலட்சுமி. துவரம்பருப்பு கூட அளக்கிறதுக்கு ஆழாக்கு வச்சுக்கோங்க. அந்த ஆழாக்கு என்பது நீ இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா, குபேர குஞ்சம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த குபேர குஞ்சம் என்பது என்னது? அந்த அளக்கிற ஆழாக்கு தான். அந்த ஆழாக்கு படியில் அரிசி போட்டு சின்னதாக சின்ன சைஸில் பித்தளையில் வந்துடுச்சு, வெள்ளியில் வந்துடுச்சு, தங்கத்தில் கூட பெரிய பணக்காரவங்க வீட்டிலாம் தங்கத்தில் வச்சுருக்குறாங்க. நம்ம நம்மளால் முடிஞ்சது உங்களால் என்ன உலோகத்தால் முடியுமோ, பித்தளை என்பது ரொம்ப ரொம்ப பிரசித்தம், அதை பூஜை அறையில் வைக்கலாம். நம்ம பச்சரிசி போட்டு வைக்கிறோம். அதேமாதிரி துவரம்பருப்பு அளக்கும் போது கூட, அரிசி அளக்கும் போது கூட முடிஞ்ச அளவுக்கு இந்த டம்ளர்லலாம் அளக்காமல் ஆழாக்கு வாங்கி அரிசிக்குள்ளே போடுங்க, சின்ன ஆழாக்கு வாங்கி தோரம்பருப்புக்குள்ளே போடுங்க. இதெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களை நம்ம வீட்டு சமையலறையில் நம்ம செய்யும் பொழுது மங்களகரமான பொருள் நம்ம வீட்டுக்கு அது என்னது? மத்து. மத்து என்பது நம்ம வீட்டில் இருந்தே ஆகணும். அந்த பூஜை நம்ம நான் மத்து போட்டு கடையிறதே இல்லை இப்போல்லாம் யாரும். பருப்பை ரெண்டு விசில் ஒரு மூணு விசில் கூட விட்டால் நல்லா குழஞ்சி போகுது. கரண்டியால் ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி சாம்பாரை வச்சிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. அந்த பருப்பை மத்து போட்டு கடையும் பொழுது அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதனால தான் உப்பை கைகளால் தொடுங்க. எதுவுமே நம்ம கை ராசியான கை, கைகளில் பணம் தங்கணும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுங்க. சரி, இதை இரவு நேரத்தில் நீங்கள் இதை பார்த்துட்டு போய் படுங்க அப்படின்றனா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஒரு சின்ன தவளையில், குட்டி தவளையாக இருந்தால் ஒரு பாத்திரம், தவளைன்னா தெரியல சில பேருக்கு புரியாது, குடம்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சில்வர் குடத்தில் தண்ணி பிடிச்சி வச்சு மூடி வச்சிருங்க. நிறைவாக இருக்குதான்னு பாருங்கள். ராத்திரி நேரத்தில் அந்த குடம் நிறைய தண்ணி இருக்கா? நம்ம படுக்க போகிற நேரத்தில் பாத்திரம் கூட விளக்க முடியலம்மா என்னால், எனக்கு வீட்டில் பணியாள் வந்து வராங்க, அவங்க வந்து வந்து தான் நம்ம விளக்கணும், அதனால் நான் இப்படி இந்த மாதிரி நான் செய்யலாமாம்மா அப்படின்னு நீங்கள் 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 யோசிப்பீங்க. வீட்டில் பணியாள் வந்து தான் பாத்திரம் விளக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு அந்த பா பாத்திரத்தை காய விட்டால் காய விடாமல் தண்ணி தெளிச்சுட்டு வச்சிடலாம், தவறு கிடையாது. ஒரு மாதிரி அது தட்டில் இருக்கும் பிள்ளைங்களுக்கு இப்போலேருந்தே சொல்லிக் கொடுங்க, தட்டில் இருக்கிறத வழித்து டஸ்ட்பினில் போட்டுட்டு தட்டை போடணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பணியாலே கழுவுனா கூட, வீட்டு பணிப்பெண் வந்து கழுவுனா கூட நம்ம அந்த நம்ம நம் அவங்க அந்த நிமிஷம் நினைக்கக்கூடாது, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை இருக்குது பாரு, இந்த எச்சிலெல்லாம் எடுத்து கூட போட்டுட்டு போட மாட்றாங்க பாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை ஒன்று கண்டிப்பாக செஞ்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கழுவி வச்சுட்டு படுக்கிறது ரொம்ப நல்லது. கழுவிட்டு அந்த பாத்திர கூடையில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நம்ம தண்ணி டேப்லேயே இப்போலாம் வருது உள்ளேயே, அதை வாஷ் பண்ணிவிட்டு கூடையில் போடுறது நல்லது. சரி, இப்போ இந்த தவளை தண்ணி நிறைவாக இருக்கான்னு பார்த்துக்கிறோமா? அடுத்தது உப்பை திறந்து உப்பு நிறைவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு நிறைவாக, ஏன்னா கொஞ்சம் கூட குறைய தேவையில்லை. பேக்கெட்டில் இருக்கிற உப்பு எடுத்து, இல்லை கீழே நான் பெரிய பாத்திரத்தில் உப்பு கொட்டி வச்சுக்கிறேம்மா, மேலே ஒரு கல் உப்பு பாத்திரம் வச்சுருக்கிறேன் ரைட் சைடு அப்படின்றவங்க அதில் உப்பு பானையில் உப்பு நிறைவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இது ரெண்டும் நிறைவாக நம்ம வீட்டில் நீங்கள் இரவு நேரத்தில் பார்க்கும் பொழுது தண்ணீர், உப்பு. அதே மாதிரி எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்கன்னா அந்த உப்பை எடுத்து அந்த கவுண்டர் டாப் மேலே கிச்சனுக்கு அந்த நம்ம சமைக்கிற சமைச்ச பாத்திரம்லாம் வைப்போம் இல்லைங்களா, பா சாதம் சமைச்சதெல்லாம் அந்த இடத்துல அந்த ஒரு சொம்பு நிறைய தண்ணியை மூடி வச்சுட்டு கவு அந்த உப்பு நிறைவாக வச்சுட்டு போய் படுங்க.
அதே மாதிரி இரவு நேரத்தில் முக்கியமாக சாதத்தில் நாலு சாதமாவது எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி வைங்க. அந்த சாதத்தை லைட்டாக கரைச்சி நீங்களே குடிங்க. ஐஸ்வர்யம் நிறைந்த சாப்பாடு அது. இரவு நேரத்தில் நம்ம வீட்டில் தங்குற சாப்பாடு. நீங்கள் நிறைய பேர் இப்போ பிள்ளைங்க யாரும் நைட்டில் டா சாதம் செய்கிறதே இல்லை. ஏன்னா எல்லாருமே டிஃபன் தான் கேட்குறாங்க. சின்ன குழந்தை ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தையா இருந்தால் கூட தோசை கேட்குறாங்க. நைட்டில் தோசை சுட்டு கொடுத்துருமா, சாதம் வேணான்றாங்க. அதனால் அந்த மதியம் வடிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம சாதம் என்பது அன்னபூரணி. எப்பவுமே அன்னபூரணி புழக்கம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அந்த மாதிரி நோய் நொடி வராமல் நம்மளால் வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் சாதம் சாப்பிட்ற நிலைமைக்கு நம்மளை வைக்கட்டும் ஆண்டவன், அது போதும். அன்னபூரணி நிறைஞ்சு இருந்தாலே அந்த வீட்டில் கடன் இருக்காது, பிரச்சனை இருக்காது, பணப்பிரச்சனை இருக்காது, வறுமை இருக்காது, ஒரு பண வறட்சி இருக்காது, தொழில் வளம் நல்லா இருக்கும், ஒரு வேலை வேலை நல்லா போ போகும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் கவனித்து பாருங்களேன். அந்த மாதிரி விஷயம்லாம் செய்கிறேன்னு சொல்கிறவங்கள அந்த அடுப்பு மேடை மேலே நான் இதெல்லாம் வச்சுட்டு போய் நீங்கள் இரவு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒன்று இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களால் முடியல, பணிப்பெண் வரல, நாளை காலைல கழுவிக்கலாம்னு நீங்கள் நினச்சா கூட பரவாயில்ல. ஆனால் பத்து நல்லா தளர தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டு பாத்திரத்தை, மற்றபடி இது நிறைவாக இருக்கிற மாதிரி ஒரு தவளை தண்ணி நிறைவாக இருக்கணும், கல்லுப்பு நிறைவாக இருக்கணும். அந்த சாதம் போட்டு தண்ணி ஊற்றி வைங்க, அவ்வளவும் நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு கேஸ் அடுப்பு மேலே தொடச்சிட்டு ராத்திரி இரவு நேரத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம், இல்லைன்னா ஒரு இப்போ மா பச்சரிசி மாவெல்லாம் அப்படியே கரைச்சி கூட நம்ம சின்னதாக ஒரு அக்ஷயம்னு எழுதுங்க. அதெல்லாம் ரொம்ப ஐஸ்வர்யங்க. அடுப்பு மேலே நம்ம எழுதிட்டு படுக்கிறது மூலியமாக எழுதிட்டு வந்து படுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதை நல்லது நடக்கும். அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது என்பது, கேஸ் அடுப்பு மேலே மஞ்சள் குங்குமம் வைக்கிறது என்பது, ராத்திரி உலா வராங்க இல்லைங்களா, குலதெய்வம் மகாலட்சுமி நம் முன்னோர்கள் சமையலறையில் உலா வருவாங்க. நமக்காக சாப்பாடு வச்சுருக்காங்களா, நமக்காக நமக்கான உப்பு கல்லுப்பில் நான் வாசம் பண்ணுறேன், அந்த உப்பு நிறைவாக இருக்கா, துவரம்பருப்பு நிறைவாக இருக்கா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை, அரிசி, உப்பு, தண்ணீர் முடிஞ்ச அளவுக்கு நிறச்சி வச்சுட்டு படுத்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.